Hello my dear செல்ல குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to our channel Keerthu காத்து வாக்கல. நம்ம இன்னைக்கு வந்து பச்சைப்பயிர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இதுக்காக நான் இந்த பெரிய டம்ளரில் ஒரு அரை டம்ளர் வந்து பச்சைப்பயிர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தேவையான அளவு வந்து பச்சைப்பயிர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சிருங்க, ஒரு அரை மணி நேரம் கிட்ட. நல்லா கழுவிட்டு ஊற வச்ச பின்னாடி இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுட்டு அதில் அந்த கழுவுன பச்சைப்பயிர் வந்து போட்டுக்கலாங்க. போட்டுட்டு தண்ணி வந்து நீங்கள் வந்து ஒரு அரை குக்கர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை அரை குக்கர் கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டு ஒரு சைடில் வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியே வந்து அந்த குக்கரை வச்சிருங்க. இப்போ இன்னொரு சைடில் வந்துட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த பச்சைப்பயிர் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகாய் வந்து ஒரு மூணு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் நம்ம வேறு எதுவுமே காரத்துக்காக ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால நீங்கள் மிளகாயிலேயே நீங்கள் எவ்வளோ காரம் போடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, செம்மையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் நம்ம வந்து அந்த குக்கரில் அது வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த தாளிப்பை ஆட் பண்ணலாங்க. இந்த தாளிப்பை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தக்காளி வந்துட்டு இந்த மாதிரி நல்லா பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடி பொடியெல்லாம் கட் பண்ண தேவையில்ல. அதனால ஒரு ரெண்டு தக்காளி வந்து மீடியம் சைஸில் வந்து இந்த மாதிரி பெருசாகவே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்பு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இந்த குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து செய்வோங்க. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் டே டு டே ரொட்டீனில் என்ன செய்கிறோமோ அதெல்லாம் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் வீடியோஸில். ஸோ மற்ற ரெசிபீஸும் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சீரகம் வந்து அந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்பூன் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் இருக்குங்க, அந்த ஸ்பூனில் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உப்பு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து அந்த பெரிய ஸ்பூன் காமிச்சு இல்லைங்களா, அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஸ்பூனில் வந்து நீங்கள் சீரகம் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேணாம், பத்தலைனா கூட அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்ததாக இது வந்து புளி வந்து ஆட் பண்ணுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பருப்பு வந்து கெடாமல் இருக்கும். ரொம்ப வெயில் காலமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் கெட்டுரும் இல்லைங்களா, அதனால புளி ஆட் பண்ணோன்னா கெடாமல் இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ வந்து குக்கர் வந்து போட்டுக்கலாம். ரப்பர் கேஸ்கெட் நல்லா போட்டுட்டு குக்கர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு விசில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து ஒரு நாலு விசில் எங்கள் வீட்டில் எப்பயுமே விடுவோம். நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி விடுவீங்களோ அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. நாலு விசில் விட்டாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பருப்பு வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், கையில் எடுத்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக வந்து வெந்திருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இது இன்னும் கடைஞ்சோன்னா செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா காலில் வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லா நல்லது. அதாவது புரோட்டீன் சத்து, புரத சத்து வந்து உடம்புக்கு கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்லாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ளேவருக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த குழம்புக்கு பீட்ரூட்டை பொரியல் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காம அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Tata bye.